கிருஷ்ண ஜெயந்தி, சரஸ்வதி பூஜை, நவராத்திரி, சிவராமன் என வருடம் முழுவதும் எத்தனையோ தெய்வங்களுக்கு உரிய நாட்களில் வீட்டில் வழிபாடு செய்தாலும் விநாயகர் சதுர்த்தி தவிர வேறு எந்த விழாவிற்கும் ஆண்டுதோறும் புதிய சிலைகள் வாங்கி வைத்து வழிபட்டு பிறகு அதை தண்ணீரில் கரைக்கு பழக்கம் கிடையாது. விநாயகர் சிலை மட்டும் கண்டிப்பாக கரைக்கப்படும் விதிமுறை உள்ளது. விநாயகர் சிலையை மட்டும் எதற்காக கரைக்க வேண்டும், அதுவும் ஓடும் தண்ணீரில் மட்டுமே கரைக்க வேண்டும் என்பதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ளலாம்.
அனைத்து தெய்வங்களுக்கும் விழா எடுத்து வழிபட்டாலும் வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாத சிறப்பாக விநாயகருக்கு மட்டும் அவரின் அவதார தினம் தனித்துவமான முறையில் கொண்டாடப்படுகிறது. வீட்டில் எத்தனை விநாயகர் படம், சிலைகள் வைத்து வழிபட்டாலும் விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக விநாயகர் சிலை வாங்கி வீட்டில் வைத்து பூஜை செய்து வழிபட்ட பிறகு அந்த விநாயகர் சிலையை ஓடும் தண்ணீரில் கரைக்கும் முறையை நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர்.
விநாயகர் சிலைகளை ஓடும் தண்ணீரில்தான் கரைக்க வேண்டும் என்பது நியதி. ஆனால் அனைத்து ஊர்களிலும் ஆறுகள் இல்லாத காரணத்தால் மக்கள் அந்தந்த ஊர்களில் உள்ள நீர்நிலைகளில் கரைக்கும் பழக்கம் பிற்காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. புதிதாக வாங்கிய விநாயகர் சிலையை பூஜைக்கு பிறகு நீரில் கரைத்துவிட்டு அடுத்த ஆண்டு மீண்டும் புதிதாக சிலையை வாங்கி வழிபடுவதுண்டு. இதற்கு பல விதமாக காரணங்கள் உள்ளன. விநாயகர் சதுர்த்திக்கு பயன்படுத்தப்படும் சிலைகள் களிமண்ணால் மட்டுமே செய்யப்பட வேண்டும் என்பதற்கும் காரணம் உள்ளது.
ஆடி மாதத்தில் தான் காவிரியில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடும். இதனால் ஆற்றில் உள்ள மணல் அனைத்தும் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்படும். ஆற்றில் மணல் இல்லாததால் ஆற்று நீரை உறிஞ்சி நிலத்தடிக்கு அனுப்ப முடியாமல் ஆற்று நீர் ஓடி வீணாக கடலில் கலக்கும். இதனால் மக்களுக்கு பயன்படாமல் வெயில் காலத்தில் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும். அதனால்தான் ஆடிக்குப் பிறகு வரும் ஆவணி மாதத்தில் கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தி நாளில் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை ஓடும் தண்ணீரில் கரைக்கும் முறையை ஏற்படுத்தினர்.
களிமண் நீரை உள்ளிழுத்து தேக்கி வைக்கும் தன்மை கொண்டது. இது ஆற்றில் படியும் போதும் தண்ணீரை உறிஞ்சி நிலத்தடிக்கு அனுப்புகிறது. இதனால் வெயில் காலத்தில் தண்ணீர் பஞ்சம் ஏற்படாமல் இருந்தது. களிமண் உடன் தண்ணீர் சேர்த்து செய்யப்படும் விநாயகர் சிலையை அன்றைய தினமே கரைத்தால் அந்த மண் ஆற்று நீரில் கரைந்து ஓடிவிடும். ஆனால் 3 நாட்களுக்குப் பிறகு அதை கரைக்கும் போது அது கடினமாக மாறிவிடும். அதை தண்ணீரில் கரைக்கும் போது களிமண் ஆற்றில் தேங்கிவிடும்.
அது மட்டுமல்ல, களிமண்ணிற்கு தெய்வீக சக்திகளை ஈர்க்கும் தன்மை உண்டு. விநாயகரை வீட்டில் வைத்து மந்திரங்கள் சொல்லி வழிபடும் போது அந்த மந்திர சக்திகள் களிமண்ணால் ஈர்க்கப்பட்டு வைக்கப்படும். இந்த சிலையை ஆற்றில் கரைக்கும் போது அந்த தெய்வீக தன்மை ஏராளமான மக்களுக்கு கிடைத்து பலரும் நன்மை அடைகின்றன. இந்த தெய்வீக தன்மை கொதண்ட நீர் ஆவியாகி மழையாக பொழியும் போது அது சாத்வீக குணத்தை கொதண்டதாக இருக்கும். இந்த மழைத்துளியானது மண்ணில் படும் போது உலகில் அன்பு, ஒற்றுமை, தெய்வீக தன்மை நிறைகிறது.
கடலிலோ ஆற்றிலோ கரைக்க வாய்ப்பு இல்லாதவர்கள் வீட்டுக்கு வெளியே ஒரு வாளியை வைத்து அதில் விநாயகர் சிலையை கரைக்கலாம். நீங்கள் நகரத்தில் வசிப்பவராக இருந்தால் வீட்டிற்குள்ளேயே வாளியில் தண்ணீர் வைத்து கரைக்கலாம். இந்த தண்ணீரை துளசி செடி, அரச மரம் ஆகிய தெய்வீக தன்மை நிறைந்த செடி அல்லது மரங்களுக்கு ஊற்றலாம்.
யானை முகத்தோனே, மயில் வாகனின் தமையனே, ஈசன் பெற்ற அரும்புதல்வனே, ஓங்கார ஒலியை முரசொலியாகக் கொண்டவனே, தும்பிக்கையைக் கொண்டு மக்களின் நம்பிக்கையை நிறைவேற்றும் உள்ளங்கொண்டோனே, உன்னை அன்புள்ளம் கொண்டு அனுதினமும் போற்றுவோமே. கணபதியை நாள்தோறும் வணங்க அனைத்து நன்மைகளும் கிடைக்கும்.